வணக்கம். ஆண்களே, வழுக்கை விழுவது போன்று உள்ளதா? அப்படியென்றால் இதையெல்லாம் தவிர்த்து விடுங்கள். இன்றைய காலத்தில் ஆண்களுக்கு இருபத்தைந்து வயதை அடைவதற்குள் வழுக்கை ஏற்பட்டு விடுகிறது. இதற்கு ஆரோக்கியத்தை அளிக்கும் ஜங்க் உணவுகள் மட்டுமின்றி பழக்க வழக்கங்களும் காரணம். அது மட்டுமின்றி ட்ரெண்டிங் என்று கண்ட ஹேர் ஸ்டைலிங் பொருட்களை பயன்படுத்தி தலைமுடியின் ஆரோக்கியத்தை கெடுத்து விடுகின்றனர். கண்டதை தலைமுடிக்கு பயன்படுத்துவதால் தலைமுடி மெதுவாக உதிர ஆரம்பித்து மெலிய ஆரம்பிக்கும். இப்படி முடி மெலிய ஆரம்பிக்கும் போது ஆண்கள் பின்பற்றும் ஒரு சில தவறான பழக்க வழக்கங்களால் வழுக்கை வேகமாக விழும். இப்பொழுது நாம் தவறான பழக்க வழக்கங்களை பார்த்துவிட்டு அவற்றை தவிர்த்து வழுக்கை விழுவதை தடுத்திடலாம். தலைமுடியை கஷ்டப்படுத்தாதீர்கள். தலைக்கு குளித்த பின் தலையில் உள்ள ஈரம் உலர்வதற்கு துணியால் பலர் தேய்ப்பார்கள். இப்படி ஈரம் இருக்கும்போது தேய்த்தால் தலைமுடி கையோடு வந்துவிடும். மேலும் ஈரமான தலையில் சீப்பை பயன்படுத்தினாலும் தலைமுடி உதிரும். எனவே இச்செயல்களை தவிர்த்து கைவிரலை கொண்டு மட்டும் தலைமுடியை சீவுங்கள். அது மட்டுமின்றி அடிக்கடி சீப்பை கொண்டு சீவுவதையும் தவிர்த்து விடுங்கள். தினமும் தலைமுடியை அலசாதீர்கள். பெரும்பாலான ஆண்கள் வெளியே அதிகம் சுற்றுவதால் தினமும் தலைக்கு குளிப்பார்கள். ஆனால் ஷாம்புவில் கெமிக்கல் அதிகம் உள்ளது. எனவே ஷாம்பு பயன்படுத்தி தினமும் தலைக்கு குளித்தால் அதனால் தலைமுடி அதன் ஆரோக்கியத்தை இழந்துவிடும். வேண்டுமானால் ஷாம்பு பயன்படுத்தாமல் தலைக்கு தினமும் குளிக்கலாம். ஹேர் ஸ்டைலிங் பொருட்கள், ஜெல், ஹேர் ஸ்ப்ரே போன்றவை தலைமுடியை அழகாக வெளிக்காட்ட உதவலாம். ஆனால் இவை நேரடியாக தலைமுடியை பாதிக்கக்கூடியவை. எனவே தலைமுடி சற்று அதிகம் உதிர்வது போன்று இருந்தால் இந்த பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்த்து விடுங்கள். தொப்பியை அணிய வேண்டாம். முக்கியமாக தலைமுடி உதிரும்போது தொப்பி அணியும் பழக்கத்தை கைவிடுங்கள். இதனால் தலையில் அதிகம் வியர்த்து மயிர்கால்கள் தளர்ந்து எளிதில் உதிர்வதோடு ஸ்கால்பில் நோய் தொற்றுக்கள் ஏற்பட்டு தலைமுடியின் ஆரோக்கியம் மேலும் பாதிக்கப்பட்டு உதிரும். சாதாரணமாக விடாதீர்கள். தலைமுடி உதிர்வது சாதாரணம் என்று நினைத்து விட்டு விடாதீர்கள். ஒரு நாளைக்கு நூறு முடி உதிர்வது சாதாரணம்தான். ஆனால் அளவுக்கு அதிகமாக முடி உதிர்ந்தால் சற்றும் தாமதிக்காமல் மருத்துவரை அணுகி காரணத்தை தெரிந்து ஆரம்பத்திலேயே சரியான சிகிச்சையை மேற்கொள்ளுங்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.